வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். காராமணியை பெரும் பயிறு, தட்டை பயிறு அப்படின்னு சொல்லுவோம். காராமணியில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால வாரத்தில் ஒரு தடவையாவது காராமணி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். அதுக்கு காராமணியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான் காரணம். காராமணியில் கால்சியம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம் ஆகியவை அதிக அளவில் இருக்குது. செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்களுமே இருக்குது. ஸோ காராமணியை எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்களால் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கும் காராமணி எடுத்துக்கொள்ளும் போது காராமணியானது ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தை அதிகம் கொண்டிருக்கு. எனவே ஜீரண சக்தியை அதிகப்படுத்துவதோட மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வாயு, வயிற்று பிரச்சனை, வயிற்று உபசம் போன்ற பல்வேறு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கவும் செய்கிறது. அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு குணமுப்படுத்துகிறது. ஸோ ஜீரண சக்தி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு, ஊட்டச்சத்துக்கள் உணவிலிருந்து முழுமையாக உறிஞ்சப்படுவதற்கு காராமணியை எடுத்துக்கொள்ளலாம். நச்சுக்களை உடலிலிருந்து நீக்கும் காராமணி. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய செயல்பாட்டை தடை செய்யும். இதனால் செல்கள் வந்து பாதிப்படைவது தடுக்கப்பட்டு புற்றுநோய் ஏற்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் நமக்கு இருக்காது. மேலும் வந்து காராமணியில் விட்டமின் சி எனும் உயிர் சத்து நமக்கு கிடைக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை காராமணி நமக்கு அதிகப்படுத்தும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் காராமணி நமக்கு வராமல் தரும். நல்ல தூக்கத்தை கொடுக்கும் காராமணி. காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோஃபேன் என்னும் சத்து இருக்குது. இது உடலினுடைய சோர்வினை போக்கி நல்ல தூக்கம் ஏற்படுவதற்கு வழிவகை செய்கிறது. தூக்கம் வராமல் தவிப்பவர்கள், இந்த நைட் ஷிஃப்ட் அதிகமாக மாற்றி மாற்றி வேலை பார்க்குறவங்க, ஸ்ட்ரெஸ் டென்ஷனால் தூக்க தூக்கம் வராமல் இருக்கிறவங்களாம் தூங்க செல்வதற்கு முன்னாடி காராமணி சாப்பிட்டுட்டு படுக்கும்போது செரட்டோனின் மற்றும் டோப்பமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ தூக்க ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லுவோம் இது எல்லாத்தையும். ஸோ இந்த ஹார்மோன்கள் சுரக்க ஆரம்பித்து இயல்பாகவே நல்ல தூக்கத்தை வந்து பெறுவதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். இதயத்தை பாதுகாக்கும் காராமணி. காராமணியில் காணப்படக்கூடிய விட்டமின் பி ஒன் என்னும் தயாமின் சத்து இதய நலத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த விட்டமின் பி ஒன் வந்து இதய செயலிழப்பு போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாக்கும். மேலும் காராமணியில் காணப்படக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இதயம் நன்றாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய நார் சத்தானது தேவையில்லாமல் நம்மளுடைய உடலில் இரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால்கள் சேருவதை தடை செய்யும். ஸோ சேர்ந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி வெளியேற்றிடும். இப்போ தமனிகளில் அடைப்புகள் எதுவும் இருக்காது. இதயத்தில் வந்து இதயத்துக்கு ரத்தம் வந்து ரத்த நாளங்களில் மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு அனுப்பப்படுவதால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. பிபி ப்ராப்ளமெல்லாம் இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்வதற்கு காராமணியை எடுத்துக்கொள்ளலாம். காராமணியானது குறைந்த கொழுப்பு கொண்டிருக்கு. மேலும் காராமணியில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தானது நல்ல செரிமானத்தை தூண்டுவதோட அதிக பசி ஏற்படாமலும் தடுக்கும். இதனால் உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க காராமணியை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது பசி வந்து உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளையும் கரைத்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கிறதுக்கு வழிவகை செய்யும். இரத்த சோகையை தடுக்கும் காராமணி. உடலில் ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைபாட்டால் அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். காராமணியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தானது ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை முறை மிக சரியான அளவில் பராமரிக்கும். ஸோ இரும்பு சத்து பற்றாக்குறை நமக்கு ஏற்படாது. அப்படி ஏற்பட்டிருந்து அப்படின்னா காராமணி இரும்பு சத்தை அளித்து ரத்த சிகப்பணுக்களை பராமரிக்கும். ரத்த சிகப்பணு பராமரிக்கப்படுவதால் ரத்த புரதமான ஹீமோகுளோபின் எல்லாம் மிக சரியான அளவில் நம்மளோட ரத்தத்தில் இருக்கிறதால அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகையை தடுத்துக் கொள்ளலாம். வராமலும் நம்ம தடுக்கலாம், குணமும் படுத்திக் கொள்ளலாம். சர்மம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் சி எனும் உயிர் சத்து, புரதச்சத்து, ஸோ இது எல்லாமே நம்மளுடைய சர்மம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சர்மம் முதிர்ச்சி அடைவு தடை செஞ்சு வயதான தோற்றம் ஏற்படாமல் பாதுகாக்கும். ஸோ நம்மளுடைய ஏஜ் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே இருப்போம். அதுக்கு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். முகத்தில் கரும் புள்ளிகளோ, கண் கருவளையங்களோ, முக சுருக்கங்களோ, முகப்பருக்களோ என எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய மிருதுவான சர்மம் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதில் ஆரம்பித்து மனதை வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வைத்துக்கொள்ள தொடங்கி சருமத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கிறதால வாரத்தில் ஒரு தடவையாவது தட்டை பயிறு, பெரும் பயிறு என்று சொல்லக்கூடிய இந்த காராமணியை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.